அனைவருக்கும் வணக்கம். இது மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடநூல். இந்த பாடப்புத்தகத்தில் இது மூன்றாம் பருவம் பாடம் 4 நட்பே உயர்வு. இந்த நட்பே உயர்வு கதையை முதல்ல பார்த்துடலாம். கதையை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பாடப்பகுதிக்கு பின்னாடி இருக்கிற பயிற்சிகளை செய்யலாம். ஒரு அடர்ந்த காட்டில் முயலும் மானும் ரொம்ப நாள் நண்பர்களாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. இந்த முயலும் மானும் ரொம்ப பாசமாக பழகிட்டு வந்தாங்க. இப்போ அதில் மான் பார்க்கறதுக்கு ரொம்ப கொழு கொழுன்னு இருந்தது. அதை எப்படியாச்சும் வேட்டையாடி சாப்பிடணும் அப்படின்னு அங்கே இருக்கிற ஒரு நரிக்கு தோன்றுச்சு. ஒரு நாள் நரி பசியோட இரையை தேடிக்கிட்டே இருந்தது. அப்போ மான் தனியாக இருக்கிறத பார்க்குது. அந்த மானை அந்த மான் கிட்ட வருது. மான் கிட்ட வந்தோடனே மான் நரியை பார்த்து பயந்து ஓட பார்க்குது. அப்போ நரி என்ன சொல்லுது, நண்பா, உன்னுடைய நண்பன் முயலுக்கு ஆபத்து, நீ தான் முயலோட நெருங்கிய நண்பனாச்சே, அதனால தான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன் அப்படின்னு நரி சொல்லுது. அப்படியா, முயலுக்கு என்ன ஆனது அப்படின்னு முயலுக்கிட்ட என்னை அழைச்சிட்டு போ அப்படின்னு நரி சொல்லுது. உடனே அந்த நரிக்கு ஒரு யோசனை. ஆஹா, மான் நம்மக்கிட்ட மாட்டிக்கிச்சு, நம்முடைய தந்திரம் பளிச்சிச்சு, இந்த மானை எப்படியாவது நம்ம இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இதை நாம் இரையாக்கிடணும் அப்படின்னு இந்த நரி யோசிக்குது. யோசிச்சுட்டு சரி வா, உன்னை நான் கூட்டிகிட்டு போகிறேன், முயல்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு வேகமாக நடக்குது. மானும் அந்த நரியை பின்தொடர்ந்து போகுது. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் போயிட்டாங்க. வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. இதை பின்னாடி இருந்த அந்த மானுடைய நண்பனான முயல் பார்க்குது. பார்த்துட்டு இந்த நரி மான் எங்கேயோ கூட்டிகிட்டு போகுது, நம்மக்கிட்ட ஒன்றுமே சொல்லலையே, ஆனால் பார்க்குறதுக்கு மான் ரொம்ப பதட்டமாக இருக்கே, இந்த நரி தான் எங்கேயோ அதை அழைச்சிட்டு போகுது, ஒருவேளை இந்த நரி ஏதாவது ஏமாத்து வேலை செஞ்சு மானை அழைச்சிட்டு போதோ என்னமோ தெரியலையே அப்படின்னு அதுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. அந்த நரியால் மானுக்கு ஏதோ ஆபத்து நடக்க போகுது அப்படின்னு முயல் பயப்படுது. அதனால் அவங்க பின்னாடியே முயலும் வேகமாக ஓடுது. முயல் தூரத்தில் வரதை பார்த்த அந்த நரி முயலை அந்த மான் பார்க்கக்கூடாது அப்படின்னு நினச்சி மான்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே வேகமாக நடக்குது. முயலும் பல முறை மானை கூப்பிடுது. ஆனால் அந்த மான் காதில் விழலை. மான் பதட்டத்தில் இருக்கிறதெல்லாம் அந்த மான் காதில் விழலை. இதனால் அந்த மானுக்கு ஏதோ ஆபத்து அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட முயல் எவ்வளோ வேகமாக ஓட முடியுமோ அவ்வளோ வேகமாக ஓடி வருது. ஓடி வந்து அந்த முயல் மான் கிட்ட வந்துடுச்சு. மான்கிட்ட வந்து மான் நண்பா எங்கே போகிற அப்படின்னு கேட்குது. கேட்ட உடனே மான் முயலை பார்த்ததுமே அதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அது முன்னாடி நிற்குது இல்லையா, அப்போ அதுக்கு எதுவும் ஆபத்து இல்லை அப்படின்னு அது நினைக்குது. இந்த நரியோட திட்டம் அதுக்கு புரிஞ்சிடுச்சு. இந்த நரி தான் தன்னை எப்படியோ ஏமாற்றி கூட்டிகிட்டு வருது அப்படின்னு அந்த நரியோட திட்டம் அந்த மானுக்கு புரிஞ்சிடுச்சு. உடனே இந்த மானும் முயலும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. பார்த்துக்கிட்டு ஒரே நேரத்தில் ரெண்டு பேருமே வேறு வேறு திசையில் வேகமாக ஓடிட்டாங்க. ஓட தொடங்குறாங்க. ரெண்டு பேரும் வேகமாக ஓடுறாங்க. ஓடும்பொழுது இந்த நரிக்கு யாரை முதல்ல பிடிக்கிறது, மானை பிடிக்கிறதா இல்லை முயலை பிடிக்கிறதா அப்படின்ற ஒரு குழப்பம். அந்த குழப்பத்திலேயே ரெண்டு பேருமே கோட்டை விட்டுச்சு. அப்போது இந்த நண்பர்கள் மானும் முயலும் ரெண்டு பேருமே ஓடி தப்பிச்சிட்டாங்க. இவங்களுடைய நட்பினை எண்ணி அவர்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தாங்க. இதுதான் இந்த கதை. அடுத்து பயிற்சியை பார்க்கலாம். சரியான விடையை தெரிவு செய்வேன். இரை, இரை அப்படின்ற சொல்லோட பொருள் உணவு. மகிழ்ச்சியுடன் இதை பிரித்தா மகிழ்ச்சி கூட்டல் உடன். தேடிக்கொண்டு இந்த சொல்லை பிரிக்கும்போது தேடி கூட்டல் கொண்டு. இங்கே ரெண்டு இடத்துல இந்த ஆன்சரை கொடுத்துருக்காங்க. ஆலையும் அதை தேடி கூட்டல் கொண்டு கொடுத்துருக்காங்க, ஈலையும் தேடி கூட்டல் கொண்டுன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே இதனுடைய எதிர்ச்சொல் வந்து அங்கே. கதையில் வரும் நண்பர்கள், இந்த கதையில் வர நண்பர்கள் யாருன்னா மானு, முயல், இவங்க ரெண்டு பேர் தான் நண்பர்கள். இப்போ கேள்விகளுக்கு விடையளிக்கலாம். பசியோடு இருந்தது எது? பசியோடு இருந்தது நரி. யாருக்கு ஆபத்து வந்ததாக நரி கூறியது? முயலுக்கு ஆபத்து வந்ததாக நரி கூறியது. முயல் தூரத்தில் வருவதை பார்த்துவிட்ட நரி என்ன செய்தது? அந்த முயலை வந்து மான் பார்த்துடக்கூடாது அப்படின்னு வேகமாக போகுது, பேச்சு கொடுத்துட்டு வேகமாக நடந்து போகுது. அதுதான் அது. முயலை மான் பார்த்து விடாத வண்ணம் பேச்சு கொடுத்தவாறே வேகத்தை அதிகரித்தது நரி. மானும் முயலும் நரியிடமிருந்து தப்பிச் சென்றனவா? எவ்வாறு தப்பிச் சென்றன? ரெண்டுமே தப்பிச்சு போயிடுச்சு. எப்படின்னா ஒரே நேரத்தில் இருவரும் இருவேறு திசைகளில் வேகமாக ஓடி தப்பித்தனர். ஒரே நேரத்தில் ரெண்டு பேரும் வேறு வேறு திசையில் ஓடி தப்பிச்சிட்டாங்க. அடுத்தது இங்கே முறை மாறி இருக்குது, அதை நம்ம ஒழுங்குபடுத்தி எழுதுகிறோம். இதை வந்து ஒழுங்குபடுத்தினா மான் நண்பா எங்கே செல்கிறாய்? அடுத்து ரெண்டாவது, இருவரும் தம் நட்பினை எண்ணி மகிழ்ந்தனர். மூன்றாவது, வா உன்னை அழைத்து செல்கிறேன். அடுத்து ஒரு தொடரை நம்ம உருவாக்குறோம். உதாரணத்துக்கு கொடுத்துருக்காங்க, மேகம் கருத்தது, காற்று வீசியது, மழை பெய்தது. அதே மாதிரி இங்கே காகம் பறந்தது, தாகம் எடுத்தது, தண்ணீர் குடித்தது. இங்கே பூ மலர்ந்தது இல்லை பூ பூத்தது, தேனீ வந்தது, தேன் குடித்தது. கோழி வந்தது, தானியம் தின்றது, முட்டை இட்டது. அடுத்து படிப்போம், புரிந்து கொண்டு விடையளிப்போம். இது ஒரு நிகழ்வு. இது வந்து ஆண்டு விழா. ஆண்டு விழாவில் நிலா வந்து நிலாவை பார்த்து கேட்குறான், நிலா மேடை அழகாக இருக்கிறது. அதுக்கு இவன் நிலா சொல்கிறான், ஆமாம் முகிலா, முதலில் நான் தான் மேடை ஏறி வரவேற்கப் போகிறேன் அப்படின்னு நிலா முகிலன் கிட்ட சொல்கிறான். அடுத்து நான் எப்படி இருக்கிறேன் பீட்டர் அப்படின்னு இந்த யாழினி பீட்டரை பார்த்து கேட்குறா. அதுக்கு பீட்டர் என்ன சொல்கிறான், ஓ மாறுவேட போட்டியா, மரம் போலவே இருக்கிறாய் யாழினி அப்படின்னு பீட்டர் சொல்கிறான். இங்கே கதிர் எங்கே உன் கோலாட்ட குச்சிகள் அப்படின்னு கேட்குறா. இவ வந்து குழலி. அதுக்கு கதிர் என்ன சொல்கிறான்னா, மறந்து விட்டேன் குழலி, இதோ எடுத்து வருகிறேன். அடுத்து நாம் நடிக்கப் போவதை ஒரு முறை பேசி பார்க்கலாமா அப்படின்னு அப்துல் சொல்கிறான். இவன் அப்துல். அப்போது சரி அப்துல், அப்போதுதான் சிறப்பாக நடிக்க முடியும் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்கிறா. சரி, இப்போ கேள்விகளை பார்க்கலாம். குழந்தைகள் கலந்து கொள்ளும் விழா எது? இந்த விழா வந்து ஆண்டு விழா. அப்போ 2 தான் சரியானது. அப்போ அந்த 2க்கு இங்கே ஷேட் பண்ணுறோம். விழாவில் அனைவரையும் வரவேற்கப் போவது யார்? வரவேற்கப் போவது வந்து நிலா. கதிர் பங்கு பெறும் நிகழ்ச்சி எது? கதிர் பங்கு பெறும் நிகழ்ச்சி வந்து கோலாட்டம். நாடகத்தில் நடிப்பவர் யார்? நாடகத்தில் நடிக்கிறது வந்து அப்துல். விழாவில் மாறுவேட நிகழ்ச்சி உண்டா? உண்டு. ஏன்னா மரம் போல் ஒருத்தவங்க வேஷம் போட்டிருந்தாங்க இல்லையா, அப்போ மாறுவேட நிகழ்ச்சி உண்டு. ஆம். நான் கலந்து கொள்ள விரும்பும் ஒரு நிகழ்ச்சி, எந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை எழுதலாம். மாறுவேட போட்டி. நன்றி.